Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்களா? ராகி சேமியா வாங்கியிருக்கிறாங்க. அதை நாம் எப்படி செய்யலாங்கிற முறையை பார்த்துடலாங்க. ராகி சேமியா, அணில் சேமியா ஒரு பேக்கெட் வாங்கிட்டேங்க. அதை நல்லா தண்ணியில் சுத்தமாக கழுவி ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு ஜல்லடையில் வடிகட்டியாச்சுங்க. காரத்துக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டேன். ஸ்வீட்டுக்கு வந்துங்க தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் கட் பண்ணி போட்டிருக்கிறேங்க. அதோடு நம்ம வந்து சர்க்கரை ஒரு 3 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்திக்கலாம். ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய் சேர்த்துறேங்க. இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு தான் அடுப்புக்கிட்டேயே போகணுங்க. நாட்டு சர்க்கரையும் அஸ்காவும் கலந்து வச்சுருக்கேங்க. இது அப்படியே கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அப்புறம் ஒரு இட்லி பானையில் தண்ணி ஊற்றி வச்சுட்டுங்க. அது சூடாகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம தட்டில் வந்துங்க ஒரு தட்டு வந்து ஸ்வீட்டுக்கு, ஒரு தட்டு வந்து காரத்துக்குங்க ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு ஸ்வீட்டுக்குரியதை வந்துங்க முதல்ல காரம் எடுத்து இட்லி பானையில் வச்சிடலாங்க. முதல் தட்டு வச்சிடலாங்க. அப்புறம் நம்ம ஸ்வீட்டுக்கு அரைச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா, இந்த தேங்காய், ஏலக்காய், நாட்டு சர்க்கரை அதெல்லாம் வந்து கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்து இது மேலே தூவி விட்டுறலாங்க. இட்லி பானையில் அதுவும் சேர்ந்து வெந்ததுன்னா நல்லா இருக்குங்க. புட்டுக்கெல்லாம் நம்ம இப்படி தாங்க செய்யணும். இதை வந்து இனிப்பு சேமியாவும் சொல்லலாம், இல்லை ராய் சேமியா புட்டுன்னு சொல்லலாங்க. எப்படி வேணாலும் சொல்லிக்கலாங்க. அதே மாதிரி காரத்துக்கு ஒரு தட்டு எடுத்து அதையும் வச்சு மூடி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் ராய் சேமியா வேகட்டுங்க. பார்த்திங்களா, இந்த மாதிரி எடுத்து பார்த்தோம்னா இப்படி ஒரு விரலால் கசக்கி பாருங்கள். வெந்திருந்ததுன்னா நல்லா நைஸாக இருந்ததுன்னா வெந்திருக்குன்னு எடுத்துங்க. இதை எடுத்து வச்சுட்டுங்க. காரத்துக்கு நம்ம வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. நான் 3 பச்சை மிளகா அறுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் அறுத்து வச்சுருக்கேன். இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் போட்டிங்கன்னா போதும். ஒரு வாணலி வச்சுங்க ஆயில் விட்டுக்கலாங்க. இன்றைக்கி நான் கல்லெண்ணெய் தான் சேர்த்துறேன், செக்கெண்ணெய் சேர்த்துறேங்க. 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுட்டேங்க. ஆயில் சூடானோன்னா கடுகு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்த பருப்பு ஒரு ஸ்பூனுங்க. பச்சை மிளகா 3 போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஒரு கீத்துங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் பெரட்டி விட்டுக்கலாங்க. ராய் சேமியாங்க உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. அந்த காலத்துலலாம் இந்த கேழ்வரகெல்லாம் அப்படி இடித்து குத்தி எல்லாம் சாப்பிடுவாங்க. வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் பெரிய வெங்காயம் தான் 2 போடுறேங்க. அதையும் ஆட் பண்ணி கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் நல்லா வணங்கணுங்க.
இதோடு நம்ம சால்ட்டு போட்டுக்கலாங்க. ராய் சேமியாலேயே கொஞ்சம் சால்ட் இருக்குங்க. ஆனாலும் லைட்டாக நம்ம சால்ட் தூவிட்டால் நல்லதுங்க. நான் வெங்காயத்தோட ஒன்றாவே சால்ட்டு போட்டேங்க. இதோடு வந்துங்க நம்ம வேக வச்ச ராய் சேமியாவை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுறலாம். புட்டாக இருக்குங்க, அதை நான் வந்து பிரித்து விடணுங்க. நல்லா பிரித்து விட்டு நல்லா கலக்கி விட்டு ஃபுல்லாக நல்லா கலக்கி விட்டுறலாங்க. உப்பு பத்தலைன்னா இந்த மாதிரி சால்ட் உப்பு தாங்க போடணும், கல் உப்பு போடக்கூடாது. சால்ட் உப்பு போட்டு லைட்டாக தூவிக்கலாங்க. தூவி நல்லா வணக்கி விட்டுறலாங்க. நீங்கள் ஒரு சிலர் வந்து தேங்காய் பூ கூட போடுவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நான் தேங்காய் ராய் சேமியா புட்டு செய்கிறனால இதில் தேங்காய் சேர்த்துலிங்க. நீங்கள் தேங்காய் கூட திருகி இதில் சேர்த்திக்கலாங்க. இது வந்து கார ராய் சேமியா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா பிரட்டி விட்டுக்கணுங்க. கொஞ்ச நேரம் நல்லா வேகணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கு. நீங்கள் லைட்டாக கூட தண்ணி தெளிச்சுக்கிறேன்னா லைட்டாக நான் வந்து லைட்டாக தெளித்து தான் ராய் சேமியா உள்ளே போட்டிருக்கேங்க. நீங்களும் வேணால் லைட்டாக தெளிச்சு விட்டுக்கலாங்க. இல்லைன்னா வர வரன்னு இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காதுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டுங்க இந்த ராய் கேழ்வரகு மாவில் எல்லாம் புட்டு செஞ்சு சாப்பிட்லாம். இதுலேயும் நாம் வந்து அடிக்கடி வணக்கி சாப்பிட்டோம்னா டிஃப்ரெண்ட்டாக குழந்தைகளுக்கு ஒரே மாதிரி கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. வெள்ளை சேமியா ஒரு நாள் கொடுங்க, ராய் சேமியா ஒரு நாள் கொடுங்க, டெய்லி ஒரு சேமியா கொடுக்கணும். ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தழை தூவிட்டுங்க ஒரு 10 மினிட்ஸ் அடுப்புலேயே விட்டுட்டு எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. பாருங்கள், இனிப்பு சேமியாவும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேங்க. கார சேமியாவும் மாற்றிட்டு எடுத்து சர்வ் பண்ணிடலாங்களா? கார சேமியா எடுத்து போட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வேறு வந்துட்டார். ரெடி பண்ணி வச்சோம்னா தான் ஆகும். இது கார சேமியாங்க. அப்புறம் ஒரு நெல்லிக்காயும் வச்சுருக்குறேங்க. நல்லா கலக்கி விட்டுங்க. பாருங்கள், தேங்காய் இதெல்லாம் இருக்குங்க. நல்லா கலக்கி விட்டு அதையும் இனிப்பையும் ஒரு தட்டில் அதே தட்டில் பரிமாறிக்கலாங்க. பரிமாறிட்டு எக்ஸ்ட்ரா நம்ம வீட்டில் வேறு என்ன பொருள் இருந்தாலும் கொடுக்கலாம். நான் உப்பு பிஸ்கட் வச்சுருக்கிறேங்க. லோ ப்ரெஷர் இருக்கிறவங்க சாப்பிட்றது யார் சாப்பிட்டாலும் நல்லதுங்க. ப்ரெஷருக்கு ரொம்ப நல்லதுங்க உப்பு பிஸ்கட்டு. 50-50 வச்சுருக்கேன். அதோட நெல்லிக்காயும் வச்சுக்கிறேன். டெய்லி ஒன்று ஏதாவது ஒன்று எடுத்துக்கணுங்க. வாழைப்பழமோ நெல்லிக்காய் ஏதோ ஒன்று எடுத்துக்கணும். கார சேமியா ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் ஸ்வீட் புட்டு ரெடி ஆயிடுச்சு. ராகி சேமியா ஸ்வீட் புட்டு. ஒரு நெல்லிக்காய் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. தலைமுடி நல்லா வளரும், உடம்புக்கு ஹெல்த்து.
எவ்வளோ நேரம் வேணாலும் பசி தாங்குங்க. உப்பு பிஸ்கட் வந்துங்க லோ ப்ரெஷர் ஹை ப்ரெஷர் யார் வேணாலும் சாப்பிட்லாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி சங்கடகர சதுர்த்திங்க. வீட்டில் விநாயகரை வச்சு வழிபட்டுக்கு கோயிலுக்கு கிளம்பிட்டேங்க. எங்கள் பகவான் யோகிராம்
யோகிராம் சுரத்குமார் ஜெய குருராயா.
யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் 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 யோகிராம் சுரத்குமார் ஜெய குருராயா.
யோகிராம் சுரத்குமார்.